வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Eyarkaiyaalan Thavam. என்னடா இதை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஒருங்கிணைந்த பண்ணைக்கு ரொம்ப முக்கியம் பண்ணைக்குட்டை அமைக்கிறது. நம்ம செலவே இல்லாமல் எப்படி பண்ணைக்குட்டை அமைக்கலாம், ஒரு ரூபா கூட செலவு தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறியியல் வேளாண் துறை, உங்கள் மாவட்டத்தில் பொறியியல் வேளாண் துறை அப்படின்னு இருக்கும். அங்கே போய் நான் ஒரு பண்ணைக்குட்டை அமைக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் தருவாங்க. இதை நீங்கள் ஃபில் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டு, பட்டா, சிட்டா, ஃபோட்டோ இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே வந்து பண்ணைக்குட்டை அமைச்சு கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ ஒரு பண்ணைக்குட்டை அமைக்க போகிறோம். நம்மளுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அரசுகிட்டருந்து என்னென்ன மானியங்கள்லாம் இருக்கோ அதையெல்லாம் வாங்கி தான் நம்ம இங்கே ஒருங்கிணைந்த பண்ணை வைக்க போகிறோம். அதனால தான் ரொம்ப தாமதமாகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னப்பா நீ ஒருங்கிணைந்த பண்ணையே காமிக்கவே இல்லை அப்படின்னு. நம்மள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காசு இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து அப்பா பெரிய மல்டி மில்லியனர் கிடையாது, பெரிய அரசியல்வாதி கிடையாது. நம்மக்கிட்ட பணம் இல்லாதனால அரசியல் அரசுகிட்ட இருக்கக்கூடிய எல்லா மானியங்களையுமே வாங்கி இங்கே ஒரு பண்ணைக்குட்டை அமைக்க போகிறேன். அதனுடைய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் பண்ணைக்குட் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை அமைக்க முடியும். முதல்ல நான் ஒரு பண்ணைக்குட்டைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். எல்லா வேலைகளுக்கும் அரசிடம் மானியம் இருக்கிறது. அதை எப்படி வாங்கணும் எல்லாமே நான் சொல்லுவேன். என்னை பின்தொடருங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். ரொம்ப எளிமையான விஷயம் பண்ணைக்குட்டை அமைப்பது. நன்றி. அன்புடன் உங்கள் Eyarkaiyaalan Thavam.